நான் பேசி முடிச்சுக்கிட்ட வரமா பேசுறதுக்கு மைக்கு வேணும் இல்லையா அதனால இங்க நின்று பேசிக்கிறேன் உங்க கையில கொடுத்துருக்க துண்டறிக்கை ஒரு ரெண்டு நிமிஷம் செலவு பண்ணி படிச்சு பாருங்கம்மா படிக்க தெரியாதவங்க முடியாதவங்க மத்த யார்கிட்டயாவது உங்க வீட்டுல இருக்க பேரம் பேத்திங்கிட்டயாவது கொடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் செலவு பண்ணி அதை படிங்கம்மா என்னென்ன செய்ய போறோம்ன்றது தெளிவா எழுதிருக்கோம் இதை விட தெளிவா யாருமே சொல்லவும் முடியாது உங்க கையில போட்டு கொடுக்கவும் முடியாது வாங்கிட்டவங்க எல்லாம் கொஞ்சம் இங்க பாருங்க வாங்கிட்டவங்க எல்லாம் இங்க பாருங்கமா குடுத்துட்டு நீங்க பேசாதீங்க நோட்டீஸ் மட்டும் கொடுங்க நேரம்

காசு கொடுத்துட்டு கூட்டிட்டு வராங்க சரிங்களா ஒரு ஐநூறு ஆயிரத்தையும் கொடுத்து கூட்டிட்டு வராங்க அதையும் வாங்கிக்கிட்டு நம்மளுடைய let's

அதுங்களுக்கு டெங்கு மலேரியான்னு ஏதாவது வந்து தொலைச்சுதுன்னா எங்கம்மா போவீங்க அப்படி போறதுக்கு கூட பஸ் இல்ல சாலை இல்லையே இதெல்லாம் நம்பி நம்பி அந்த காசு இதெல்லாம் இப்படி எல்லாம் நிறுத்திட்டாலுமே அப்படியே வச்சுட்டாலுமே அவங்கள நம்புறீங்க ஆனா ஒரு தடவை ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா அதுக்கப்புறம் நீங்க வந்து இவ்வளவு நாள் இந்த வாய்ப்பு இந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கலையேன்னு ஏங்க வைப்போம்னு உறுதி கொடுக்குறோம் டாஸ்மாக் எல்லாம் மூடி காட்டுற பாருங்க ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க ஆனா எங்களை நம்ப மாட்டீங்களே எங்களை நம்பவே மாட்டீங்க ஏன்னா எங்க கிட்ட என்ன இல்ல தெரியுமா காசு இல்ல இந்த மாதிரி காசை கொடுத்து கூட்டிட்டு வர முடியல ஏன்னா எல்லாமே கை காசு போட்டு செலவு பண்ணிட்டு இருக்கோம் நாங்களும் தேர்தல இப்படிதான் பதிமூணு வருஷமா நின்றுகிட்டு இருக்கோம் அந்த காசு இல்லன்ற ஒரு விஷயத்துக்காக மட்டும் எங்களை நிராகரிக்கிறீங்களேம்மா உங்களுக்குன்னு ஒரு ஒரு மனிதாபிமானமே இல்லையாமா உங்க வீட்டு பிள்ள தானே கேக்குறேன் ஒரு தடவைதான் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன் நம்ம போட்டா ஜெயிச்சிடலாமான்னு கேட்காதீங்க ஒரு ஒரு ஆளும் இப்படி நினைச்சீங்கன்னா தான் இதே நிலைமையில நாங்க இருந்துட்டு இருக்கோம் அவங்க போடலாம் என்ன நான் போடுறேன் நான் தான் ஒரு ஒரு ஆளும் நினைச்சிருங்க அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த இருக்க மக்கள்னா எனக்கு உறுதி கொடுத்துட்டாங்கம்மா டாஸ்மாக் மூடி காட்டுறேன்னு சொன்ன அடுத்த நிமிடம் நான் உனக்கு தான் போடுவேன் இதுக்கப்புறம் அவங்க நம்ப போறது நான் போடுறேம்மான்னு சொல்லிட்டாங்க அதே போல நீங்களும் வந்து உங்க மனசுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க அதை ஓட்டு காட்டுங்க காசு கொடுத்தாலும் குடுத்தி வச்சுக்கோங்கம்மா நம்ம காசு தான் வாங்காட்டிங்கன்னா சொல்லல நம்ம காசு தானே வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு தடவை ஓட்ட மட்டும் மைக்கு சின்னத்துல போடுங்க ரெண்டாவது இடத்துல இருக்கு யாரோ மாதிரி பாக்காட்டீங்கம்மா அந்த கொசப்பாளையத்துக்கு பொண்ணுதான் நானு டி கொசப்பாளையம் இருக்குல்ல திருக்குனூர் கொசப்பாளையம் அனந்தபுரம் பக்கத்துல அண்ணியூர் அண்ணியூர் பக்கத்துல இருக்கு உங்க வேட்பாளர் வந்து உட்கார்ந்து இருக்கீங்கல்ல உதயசூரியன் வேட்பாளர் ஊருக்கு பக்கத்தூர் தான் நானு

எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தா எங்களுடைய ஆட்சி எப்படி இருக்குன்றது உங்களுக்கு புரிய வரும் நீங்க வேலை செய்யுங்க அவங்க கொடுக்குறாங்க காசு வேலை செய்யுங்க எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன் ஆனா ஒரு வாய்ப்பு மட்டும் எங்களுக்கு கொடுங்க ஒரு தடவை ஒரு இடைத்தேர்தல் ஒரு எம்எல்ஏக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன் முன்மாதிரியான கிராமமா மாவட்டமா ஒரு தொகுதியா நான் மாத்தி காட்டுறேன் விக்கிரவாண்டியா சரிங்களா ஒரு வாய்ப்பு